பத்தடி தூரம் நடக்க முடியல. எங்கே பாருங்க, ஏதாவது பக்கத்தூருக்கு போகிறதுன்னு என்ன சொல்லுவாங்க, எங்கடா மணி முயல்கல் இருக்குது, இல்லை படிக்கட்டு இருக்குது, இல்லை குளத்து மடை இருக்குது, ரோட்டு கல் இருக்குன்னு பார்க்குறோம். உட்காரதுக்கு சத்தினா உட்கார கடை உட்காந்துட்டு போவோம். இடுப்பெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் கடுக்கிறோம். காரணம், உண்ணக்கூடிய உணவுகளிருந்து தாங்களை தேடக்கூடிய வியாதிகளை நம்மளே தேடிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம சாப்பிட்ற இன்னைக்கு சாப்பாடை அம்புட்டு விஷமையா மருந்தியா. ஆதி காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கப்பட்டவர்கள் வந்து அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சாதனங்கள் எல்லாம் சாப்பிட்டாங்க மூணு வேளை. வர்க்கு கோப்புக்கு விட்டுப்பட்டவர்கள் கூழுகளை குடித்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் சோத்தை சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு கூழை குடிச்சுக்கிறாங்க. காரணம், மூணு வேளை சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையே மருந்து மாத்திரை சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா செத்து போயிடுவாங்க. டாக்டர் சொல்லிடுவாங்க, நீ மூணு வேளை சாப்பிடலை, ஒரு நாளைக்கு சாப்பிடல, நீ செத்து போயிடுவேடா அப்படின்னு. இதுக்கு பயந்துட்டே நம்ம ஆளுங்க இருக்கிறவங்களாம் சாப்பாடு தேடுறாங்களே தவிர மாத்திரை மருந்து தேடிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அந்த அளவுக்கு வியாதி, அந்த அளவுக்கு வியாதி. யாரை விட்டு வச்சிச்சு, யார் காசு இழந்த உலகத்தில்? நீங்கள் கவிங்க பாடிக்கிறோம் ஒரு படத்தில், அது ஒரு படத்தில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் ஒரு இப்போ புதுசாக இதுக்கு முன்னாடி வந்த ரஜினிகாந்த் படம், அதில் ஒரு பொம்பளை வருங்க, வெள்ளை வெளியேறுன்னு ஆடுவார். ஒரு ஆடையே இல்லாமல் இந்த நாலு பேருக்கு ஆடையை ஒட்டியிருப்பா. அது ஒட்டி வச்சாங்களா இல்லை தச்சு வச்சாங்களான்னு தெரியல அந்த உடம்புல. அந்த பொம்பளை இப்போ அது பேர் என்னவாமா அந்த பொம்பளை பேர்? அந்த ரஜினிகாந்த் படத்தில் பாருங்க, ஹா வாலியா ஹா வாலியான்னு ஒரு பாட்டு, அது என்ன அந்த பாட்டு தானே? ஆ இந்த பாருங்க சொல்கிறாங்க. ஆ ஆ அந்த பொம்பளை ஆடுறாளா இல்லை பாடுறாளா ஆடுறாளா என்னன்னு தெரியாது. அது உடம்புல நாலே நாலு விறக்கடை தான் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா அங்கே எங்கே அப்படி கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. அந்த பாட்டு என்ன தம்பி அந்த பாட்டு?
ஆ ஆ.
ஆ ஹாவாலியா ஹாவாலியா, என்னடா பாட்டு இது, எவன் எழுதுனா இந்த படத்தை? இந்த பொம்பளையை ஆட விட்டு முன்னாடி உள்ள ஒளிப்பதிவு வந்ததா அந்த இருக்காங்களே வீடியோ கவர், நீங்கள் பார்த்து தான் எடுப்பீங்க. இப்போ என்னை பார்த்துட்டு தான் நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் கண்ண முடியிட்டா எனக்கு ஒன்று தெரியாதுன்னு. அப்போ அந்த பொம்பளையை எப்படி பார்த்து நம்ம பார்த்து வீடியோ கேமராவில் எடுத்தாங்க. இது எடுத்து அதுக்கு தனி குழு அமைச்சு அதுக்குடைய சென்சார் போட வச்சு அதை செய்யலாமா செய்யக்கூடாது, ஏ சான்றிதழா பி சான்றிதழா இல்லை சி சான்றிதழா கொடுக்கலாம்னு சொல்லி அதை ஆலோசனை பண்ணி விடுறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய முட்டாள்கள் நம்ம நாட்டை எந்த அளவுக்கு அடிப்படையாக முட்டாள்களாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை வந்து எவ்வளவு அடித்தனமாக முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நம்முடைய கவனங்களை எங்கே செலுத்துறாங்க பாருங்க. மறைமுகமாக அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு யார் மதுபானம் சாப்பிடல? எல்லாரும் சாப்பிட்ற அதோட சொந்த பிரச்சனை. சாப்பிட்டு பாட்டில் அந்த பாட்டில் வந்து ஒரு ஒரு இடத்துல போறாங்களா? சாலை ஒருத்தர் மக்கள் மணியால் யாரும் பயலாக்க முடியாது. நூறு நாள் வேலைக்கு போகிற எங்கள் ஊர் ஆளுகெல்லாம் பார்த்துக்கிட்டு வேலைக்கே வர மாட்டாங்க. மற்றவருடைய கால்களை பதம் பார்த்து கொண்டு இருக்குது. இன்னைக்கு சாப்பிட்டு ஓரம் போட்டால் தானுங்க, அதே இடத்துல உடைச்சு நாசம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. எவ்வளவு பெரிய கேவலமான வேக்கு இந்த பாட்டு. இந்த பாட்டை எவன் எழுதுனான்னு தெரியல. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்தில் முதல் முறையாக எம்ஜிஆருக்கு பாடினது எஸ்பி பாடினார் ஒரு பாட்டு. அது அடிமை பெண் படம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு படம் நாலு வரி பாடுறேன். அதை எழுதுனது வந்து புலமை பித்தன். அந்த பாடலை எழுதுனது புலமை பித்தன் சொல்கிறேன். சுதி மட்டும் பிடிங்க யோகோஜி தம்பி. ஆயிரம் நிலவேவா ஓராயிரம் நிலவேவா, இதழ் ஓரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா.
இந்த பாட்டுடைய விளக்கம் என்ன? கண்ணதாசன் எழுதுறாரு. எல்லா புலவரும் அன்னைக்கு உள்ள புலவர்களும் மறைமுக இடைமறைவு காய்மறைவனை மறைச்சு எழுதுனாங்க. இன்னைக்கு உள்ளவெல்லாம் நேரடியா கட்டிப்பிடி கட்டி முடிக்க மாற்றிருக்கு ஓட்டங்கிறான், ஆட்டங்கிறான், ஐயையோங்கிறான், பஸ்ஸில் ஏறணும்னா ஐயையோ ஐயையோங்கிறான். என்னையா இவங்களாம், இவங்களை எப்படியா விட்டு வச்சிங்க? எவனாவது ஒருத்தனை அடிச்சிங்கன்னா நம்ம மத்தவன் பயப்படுவானே. இப்போ ஒரு நாய் விரட்டுறதுனா ஓடிக்கிட்டு தான் நாய் விரட்டுது. நாய் எதிர்த்து ஒரு கல்லாண்டி ஆட்டி அந்த நாய் ஓடி போயிடும். இதுதான் உலக மக்களுடைய நீதியே வாழ்க்கை. இதுதான். இது எல்லாத்துக்கும் சமமாக பொருந்தக்கூடியது. இப்படிலாம் இருக்குது. என்ன பண்ணுறது? உலகம் அங்கே போய்கிட்டு இருக்கு. நம்ம சொல்லி யாரும் கிடையாது. நம்ம வந்து திறந்து போகிறோமா? அது கிடையாது. என்ன நடக்குமோ அதான் நடக்கும். ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்ணும் பேசி உப்பில் அக்குளிட்டாலும் உண்பதை அமர்தமாகும் முப்பழமோடு வாழன முகங்கெடுத்து இடுவராயினும் கப்பி வசியோடு கடும் வசியன். யாருக்கு எது நடந்தாலும் சரி, நமக்கு என்ன அப்படின்னு போயிடுச்சு உலகம். இன்னைக்கு கொஞ்ச காலம் வாழ போகிறோம், அது நிம்மதியாக இருந்துட்டு வாழ்வோமே அப்படிங்கிறாங்க. பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்தீங்கன்னா பழனிக்கு பாதயாத்திரை போகும்போது இந்த பெரிய பெரிய செட்டியார்கள்லாம் அன்னதானம் ஆக்கி போடுவாங்க. அப்போல்லாம் நான் ஒவ்வொரு இடத்துல நினச்சிக்கிட்டு போவேன். நான் ஐம்பத்தாறு எண்பத்தாறுலேருந்து மாலை போட்டு போகிறேன் பாத யாத்திரை தான் இன்ன வரைக்கும். கொரோனா போது போய் சாமி மாலை போட்டு சாமி போடாமல் இருந்தேன். அப்போ நினைக்கும் போது இந்த அன்னதானத்தை நான் படித்ததுனால தெரியும். இந்த அன்னதானம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தலை சிறந்தது. ஒரு மனிதன் உயிர் வாழ்வது ஒரு நேரம் சாப்பாடு தானே. பாருங்க, எத்தனை லட்சம் லட்சம் பேர் இருக்காங்க. அதை நம்மளுக்கு மரியாதையை முறையாக வாங்கி சாப்பிட்றாங்க. எவ்வளவு சாப்பிடுமோ அவ்வளவு வாங்கி சாப்பிட்டு வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே. ரெண்டு கையில் வராங்க, ஒரு கையில் சாப்பிடுறது ஒரு கையில் ரோட்லேயே போட்டு போயிடுவாங்க. அந்த சாதத்தில் தான் மிதிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கு. இருந்துட்டு போகுது ஆசை. காது.